மகாதேவ், மகாபாரதம் நிறைய ரகசியங்கள் இருக்கு. மகாபாரதம் படிச்சுன்னு வந்துட்டு இருக்கா, அதோட உபகதைகளையும் கேட்டுன்னு வந்துட்டு இருக்கா. அப்பா சகாதேவனை பத்தி ஒண்ணுமே சரியா இல்லையேப்பா, சகாதேவனை பத்தி அப்படின்னா அப்போ சகாதேவனை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தேடி பார்க்கறதே ரகசியமான விஷயங்களை பார்த்தோம், ஆச்சரியப்பட்டு போயிட்டோம். அது என்ன சந்தோஷி சொல்றாங்க, கேட்கலாமா நம்ம? மகாதேவ்.
மகாபாரதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறைய இருக்கும். அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச நான் பார்த்து படிச்சதை உங்கள்கிட்ட பகிரணும்னு ஆசைப்பட்டேன். அதுல வந்து நாங்க வந்து புக்கில் பார்த்த வரைக்கும் புக்கில் எதுவுமே அவ்வளவா கொடுக்கல, கொடுத்துருந்தா பட் ஆனால் உபகதைகள் தான் இருந்தது. ஏன்னா சகாதேவன் அப்படின்னு எடுத்துட்டா அவரும் ஒரு நல்ல கேரக்டர். ஆனால் அவரை பத்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன் அவ்வளவா ப்ரீஃபா கொடுக்கல. அதான் நான் அப்பாட்ட கேட்டேன், அப்பா அது மாதிரி ஏதாவது இருக்காப்பா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு எடுத்து கொடுத்தார். அதை பார்த்து படிச்சதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதனால உங்கள்கிட்ட சொல்லலாம். இது மாதிரி ஜோசியம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜோசியத்துக்கு நவகிரகங்கள் தான் பெருசா உதவி செய்யுது. இப்ப குருவும் சந்திரனும் சேர்ந்துட்டா நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜோசியத்துக்கு நவகிரகங்கள் தான். அது வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒண்ணு ஒண்ணு நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. அதனாலே எல்லாரும் என்ன பண்ணுவா, ஜோசியக்காரனை போய் உக்காந்துட்டு இது மாதிரி எப்படிப்பா இருக்கு, எனக்கு நன்னா இருக்கா, இது மாதிரி என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நன்னா இருக்கா அப்படின்னு கேட்பான். அதனால ஜோசியம் அப்படின்னா அது எல்லாமே நவகிரகம் தான் இருக்கு. அதுல வந்து ஜோசியத்துக்கும் மகாபாரதத்துக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்டக்கூடாது. அதுலயும் ஒரு கதைகள் இருக்கு. அந்த கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம், அந்த பேக் ஸ்டோரி எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஆஹா இவ்வளோலாம் இருக்கா அப்படிங்கிறது. என்னன்னா பாண்டு வந்து செத்து போறதுக்கு முன்னாடி எல்லாரையும் பாண்டவர்கள் எல்லாத்தையும் நிக்க வச்சிருக்கா, கூப்பிட்டுருக்கார், ஏதோ சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. அவருக்கே தெரியறது நம்ம செத்து போக போறோம். அதனால எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சிருக்கார். நிக்க வச்சோன்னே எல்லாரும் பாக்குறா, என்ன விஷயம் சொல்ல போறார் அப்படின்னு பாக்குறோம். அப்புறம் டக்குன்னு பாண்டு சொல்றார், என்னை வந்து எரிச்சிடாதீங்கப்பா, ஏன்னா என் உடம்பு வந்து தேவலோகத்துல இருந்து நான் வந்திருக்கேன், அதனால என் உடம்புல நிறைய நல்லதுகள்லாம் இருக்கு. நீங்க ஒரு ஒரு ஆள் அதை எடுத்துனோம்னா எனக்கு நிறைய நல்லதுகள் இருக்கு, அது நீங்க ஒரு ஒரு ஆள் எடுத்துட்டேன்னா அது நல்லது அப்படின்னு சொல்றாரு. அதை சொன்னோன்னே எல்லாரும் அவரை பாக்குறா, எல்லாரும் அவரை பாக்குறா, என்ன பண்றது அப்படின்னு புரியல. அப்புறம் பாண்டு சொல்றாரு, என்னை எரிச்சிடாதீங்கோ அப்படிங்கிற, நீங்க யாராவது இல்லை எல்லாரும் ஒரு ஒரு இது என்னை எடுத்துக்கோங்கோ, எப்படியா இருந்தாலும் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு மந்திரங்கள் இருக்கும், மந்திரங்களாலேயோ இல்லைன்னா என்னை சாப்பிட்றதாலேயோ ஏதாவது பண்ணி எடுத்துக்கோங்கோ அப்படிங்கிற அப்படி சொல்லிட்டு அவர் போயிட்டார். போனதுக்கு அப்புறம் எல்லாரும் யோசிச்சுன்னு நிக்கிறா, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம.
அங்கேருந்து கிருஷ்ணர் வர்றார். கிருஷ்ணரை பார்த்தோன்னே எல்லாரோட முகத்தையும் பார்த்தோன்னே கிருஷ்ணருக்கு எதுவும் புரியல, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு தெரியறது. தெரிஞ்சோடனே பக்கத்துல வந்து கேட்கறாரு, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் வந்து என்ன பாண்டு சொன்னாரோ அது எல்லாத்தையும் சொல்றார். சொன்னோன்னே அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு கிருஷ்ணர், ஏயா அவருக்கு தான் அறிவில்லை, அவர் சொல்லிட்டார், உங்களுக்குலாம் எங்கப்பா அறிவு போச்சு அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டோன்னே இவாளுக்கெல்லாம் எதுவும் புரியல, என்ன சொல்றது அப்படின்னு புரியல. ஏன்னா அப்பா அப்படி சொல்லிட்டு போயிட்டா, இவர் என்னமோ இப்படி சொல்றாரு, நம்ம என்ன பண்றது அப்படின்னு எல்லாரும் கலக்கத்துல இருக்கா. அதை பார்த்துட்டு கிருஷ்ணர் சொல்றார், இதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது, பணத்தை யாராவது என்ன பண்ணுவா, நீ உங்களுக்குலாம் அறிவு இல்லையா, வாங்க அடுத்த காரியத்தை பார்ப்போம் அப்படிங்கிற. சரி கிருஷ்ணர் சொல்றதையே நம்ம கேட்போம் அப்படின்னு பாண்டவர்களும் அவர் என்ன சொல்றாருங்கிறது கேட்டு, அதுக்குள்ள அவர் என்ன சொல்றார், வாங்கோ விறகுகள் பிராட்டிகள் எல்லாம் எரிக்கிறதுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துட்டு வருவோம் வாங்கோ அப்படிங்கிறார். அது வந்து ஒரு இருண்ட காடு, நல்ல காடுனா நல்ல காடு, நிறைய மிருகங்கள் இருக்கும், பார்த்தாலே தெரியுது இருண்ட காடுனாலே எல்லாருக்கும் தெரியணும், மிருகங்கள் பக்ஷிகள் எல்லாம் நிறைய இருக்கும். அதனால கிருஷ்ணர் சொல்றாரு, இது நல்ல இருண்ட காடு, மிருகங்கள் அதிகமா இருக்கும், பணத்தை இழுத்துட்டு போச்சுன்னா கஷ்டம், யாராவது ஒரு ஆள் இங்க விட்டுட்டு போவோம் அப்படிங்கிற. ஆனா எல்லாரும் பார்த்துட்டு சகாதேவனை விட்டுட்டு போவோம்பா அப்படிங்கிற. சரின்னு சொல்லிட்டு சகாதேவனும் நான் இருக்கேன், நீங்களாம் போய் விறகெல்லாம் எடுத்துட்டு வாங்கோ அப்படிங்கிறான். அதனால சகாதேவன் இருக்க பக்கத்துலயே பாண்டு கிடக்க, பாண்டுவை பார்த்துட்டு சகாதேவன் நிற்கிறார். எல்லாரும் போய் விறகுகள் விராட்டிகள் எரிக்கிறதுக்கு வேண்டிய சாமான்கள்லாம் எடுக்க போயிட்டான். போனோடனே இவர் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கார், நம்ம அப்பாவோட ஆசையை நம்மளாலேயாச்சும் நிறைவேற்ற, யாராலையும் நிறைவேற்ற முடியலையே, இப்படி இருக்கோமே, நான் ஒரு புதல்வனா போயிட்டு நம்மளால செய்ய முடியலன்னா என்னப்பா அதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்றார், சுண்டு வரல் இருக்கு பாருங்க, பாண்டோட சுண்டு வரலை எடுத்து கடிச்சிடுறார். கடிச்சு சாப்பிட்டுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனா அதுக்குள்ள அவெல்லாம் வந்துட்டா, விறகுகள்லாம் எடுத்துட்டு பிராட்டிகள்லாம் எடுத்துட்டு வரா. அவ நல்ல வெயிலா, நல்ல வெயில பார்த்துட்டு தூக்கிட்டு வந்தோடனே எல்லாருக்கும் டயர்டா போயிடுச்சு. எல்லாருக்கும் ஏதாவது சாமான தூக்கிட்டு வந்தாலே அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் வைக்கிறான். ஆனா முதல்ல யார் வர்றாருன்னா யுதிஷ்டர் வர்றார், அதுக்கு பின்னாடி அர்ஜுனன் வர்றார், அதுக்கு பின்னாடி பீமன் நிறைய விறகுகளை எடுத்துட்டு வர்றார், அதுக்கு பின்னாடி கிருஷ்ணர் நகுலன் எல்லாரும் வரா. அந்த பார்த்துட்டு இவரும் சகாதேவனும் உட்காந்து என்னென்ன எல்லாரும் என்னென்ன பண்றா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. எல்லாரும் ஒரு ஓரமா விறகையும் விராட்டி மத்த எரிக்கிற சாமான்லாம் வச்சுட்டு சுபா அப்படின்னு உட்காரு. இதை பார்த்துட்டு கிருஷ்ணரும் பின்னாடியே வர, லாஸ்டா அவர் தான் வர. அதை பார்த்துட்டு சகாதேவன் கிருஷ்ணரை பார்க்கிறார். பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்தது. பார்த்தா விறகு வந்து இவர் மூஞ்சிக்கு, ஐ மீன் ஷோல்டருக்கு ஒரு அடி மேல இருக்கு. பார்த்துட்டு இவர் சகாதேவன் யோசிக்கிறார், என்னடா அது எல்லாரும் விறகுகள் தூக்கிட்டு வர, இவர் மேலதான் தூக்கி, அவர் தூக்கிண்டே வரல, மேல காத்துலதான் இருக்கு. ஆனா அவரும் வந்து வச்சுட்டு இவாள மாதிரி ஷபா அப்படின்னு உட்காரு. நேரா சகாதேவன் பக்கத்துல போய் கிருஷ்ணர் பக்கத்துல போய் காதுகிட்ட சொல்றேன், அவாலாம் தூக்கின்னு வந்தா அவ ரெஸ்ட் இருக்கிறதுல நியாயம் இருக்கு, நீங்க தூக்கிண்டே வரலையே அப்படிங்கிற. அதுக்குன்னு கிருஷ்ணருக்கு ஆச்சரியமா போச்சு.
சகாதேவா என்ன பண்ண, என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. சொன்னோன்னே இவ ரெண்டு பேரும் தனியா போய் பேசுறான். இது மாதிரி பேசும்போது சகாதேவன் சொல்றான், என்னால எங்க அப்பாவோட இதை நிறைவேற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் சொல்றான். சொன்னோன்னா கிருஷ்ணரும் சொல்லிட்டு லாஸ்டா கிருஷ்ணர் வந்து சொல்றார், ஒரு சத்தியம் வாங்குற கிருஷ்ணர் வந்து என்னன்னா, உனக்கு எல்லா காலமும் பார்க்க தெரியும் அப்படிங்கிறது நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கட்டும். இது என்னப்பா இப்ப சாப்பிட்டனால என்ன ஆச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப சொல்றோம் என்னன்னா, சகாதேவன் வந்து அவரோட விரலை சாப்பிட்டதுனால அவர் தேவலோகத்துல இருந்து வந்திருக்காரு. அதனால சாப்பிட்டதுனால 3 காலமும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், 3 காலமும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தெரிஞ்சோன்னா இப்ப வந்து அது தெரிஞ்சாலே ஜோதிடம் தானே. இப்ப வந்து ஜோதிடக்காரன் வந்து 3த்தையும் சொல்லுவா. அதனாலதான் அவள்கிட்ட போய் நம்ம உட்காந்து கேட்கிறோம். அதனால இப்ப 3 காலமும் தெரியும். தெரிஞ்சோன்னே இதை வந்து கிருஷ்ணர் சொல்ற, இது நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும், உனக்கு தெரியுங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சத்தியம் வாங்கிக்கிறா, அது மாதிரி நீ வேற யாருக்கும் பார்த்து தரக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிக்கிறா. சத்தியம் வாங்கினோன்னா இது முடிஞ்சிடுறதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் போர்ல வருது, 18 நாள் போர் நடக்குதுல்ல, அப்ப பாக்குறாரு எந்த ஜோசியக்காரன்ட்ட நம்ம குறிக்கலாம், இந்த டேட்டை குறிச்சா நாம வெற்றி படுவோம், எந்த ஜோசியக்காரன்ட்ட குறிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கப்பா என்னைக்கு நாள் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்கிறா.
குரு
அவரும் குறிச்சு தராருன்னு வச்சுக்கோங்க. குறிச்சு தரார். குறிச்சு தந்தோடனே இது வந்து இது கண்ணனுக்கு எல்லாருக்கும் தெரியும். கண்ணனுக்கு என்ன விஷயமோ எல்லா விஷயமும் நடக்க போறதுல இருந்து எல்லாமே தெரியும். அதனால கண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சோன்னா அது ஒரு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி வரும். கண்ணனுக்கு இது தெரிஞ்சு அப்புறம் வந்து அந்த அன்னைக்கு நடக்காம அதை பண்ணுவார். லீலைகள், கண்ணனுக்கு லீலைகள் சொல்லணுமா, அவ்வளோ லீலைகள் இருக்கும். அதுல கண்ணன் இந்த லீலையை பண்றாரு. அது ஒரு பெரிய ஸ்டோரி வரும், பேக் ஸ்டோரி. அது கேட்டுட்டே போலான்னு வச்சுக்கோங்க. இப்ப எப்படின்னா ஒண்ணு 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 ஒன்னோட கனெக்ட் ஆயிருக்கும். அது சொல்லவே முடியாது. ஒரு ஒரு ரகசியங்களும் இன்னொரு ஸ்டோரியோட இன்னொரு பேக் ஸ்டோரியோட கனெக்ட் ஆயிருக்கும். இப்ப அந்த ஸ்டோரி தெரிஞ்சோம்னா இன்னொன்னு வேற ஏதாவது கனெக்ட் ஆயிருக்கும். எல்லாம் ஒரு கனெக்ஷன் தான் வச்சுக்கோங்க. கேட்டுட்டே போலாம். மகாபாரதம் அப்படின்னா அது கடல் மாதிரி போயிட்டே தான் இருக்கும், நாம அதை நிறுத்த முடியாது. ஆனா நம்மளுக்கு ஒரு அளவு கொடுத்துருக்கா, அது வரைக்கும் தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அதனால துரியோதனன் நாள் குறிச்சு போய் அது நடக்காம லீலை பண்ணிட்டார் யாரு, கிருஷ்ணர். இதெல்லாம் அதுக்கப்புறம் போர்லாம் நடந்து முடியும் போது, அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் வருவார். யாரு, சகாதேவன் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்பாரு, ஜோசியம் எல்லாம் போய் தானப்பா அப்படின்னு கேட்பார். என்ன நீ ஏன் எல்லா ஜோசியத்தையும் உனக்கு எல்லாமே தெரியும், நீ என்கிட்ட வந்து இப்படி கேட்கறது என்ன நியாயம், நீ ஏன் அப்படி கேட்கலாமா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்பார். அதுக்குள்ள அவர் சொல்லுவார், என்னோட கர்ணன் வந்து என் அண்ணாங்கிறதே எனக்கு தெரியல, அவர் செத்து போனதுக்கு அப்புறம் தான் அவர் என் அண்ணா, அவ சொன்னதுக்கு அப்புறம் தான் அவ என் அண்ணாங்கிறதே எனக்கு தெரியறது, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கணுமே, என்ன இது அப்ப ஜோசியங்கிறது பொய் தானே அப்படிங்கும் போது கண்ணன் சொல்றார், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சிருந்தா நான் எதுக்கு அப்படிங்கிறார். எல்லாருக்கும் ஒரு மாதிரிதான் இருக்கும் அது. அப்படி அப்படிங்கிற போது என்னன்னா, ஜோசியத்தினால எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
இப்ப ஜோசியக்காரா இருக்கனால ஜோசியக்காரருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. எவ்வளோ நல்லா படிச்சவாளா இருந்தாலும் அவ வாழ்க்கை என்னென்ன எவ்வளோ அளவு கெப்பாசிட்டி கொடுக்கணுங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். கடவுளுக்கு வந்து கடவுள் யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கெப்பாசிட்டி கொடுக்கணுங்கிறது அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். இதை வந்து சகாதேவன்ட்ட சொல்லும் போது சகாதேவனுக்கு புரியுது.
சகாதேவன் மகாஜானி. ஏன்னா இது முடியறதே அதோட முடிஞ்சாதான் நல்லா இருக்கும். அது சகாதேவன் ஒரு மகாஜானி. அவனுக்கு வந்து யுத்த களத்துல கர்ணன் மரிச்ச பிற்பாடு தான், செத்து போன பிற்பாடு தான் தெரியுது. நாம எல்லா அஸ்ட்ராலஜி ஜோசியம் சம்பந்தமா எல்லா திரிகாலமும் தெரியுங்கிறத ஏன் இது நமக்கு தெரியலன்னு அவனுக்கு ஒரு சிந்தனை வந்துடுது. இதை தான் எங்க சொல்லணும். அப்போ இது தெரியலன்னு உடனே அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ பகவான்கிட்ட போய் கேட்கறான், பகவானே என்ன எனக்கு இது தெரியலையே அப்படிங்கிறத. சுவாமி சொல்ற, உனக்கு எதை எந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிறது தெரியும் பாருங்க. அதுல முக்கியமான விஷயம், சகாதேவன் இவ்வளவு பெரிய மகாஞானியா இருந்தாலும் கூட அவனுக்கும் எந்த அளவுக்கு கொடுக்கணும் சுவாமி. இதனால ஜோசியம் ஒரு அளவு தான் சொல்லலாம். அவ்வளவு பெரிய சகாதேவனுக்கே அவ்வளவுதான் அப்படின்னா
நம்மளுக்கெல்லாம் எவ்வளோ இருக்கும் உங்களுக்கே தெரியும். அதனால ஜோசியத்தை நம்பியோ காரியத்தை பண்ணணும் அப்படின்னா ஜோசியத்தையே நம்ப கூடாது அப்படின்னு இல்லை, நம்பலாம். அது ஏதோ ஒரு டச் தான் பண்ணணும் தவிர்த்து அதுக்குள்ள போய் பாக்குறதோ இல்லை இன்னும் அது சிந்தனை பண்றதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது.
நவகிரகங்களை சோதித்து நாம பார்க்கக்கூடாது. எல்லாமே ஒரு கால பிரமாணம், கால அளவு தான்.
ஒரு அளவுதான்.
அற்புதம். நமஸ்காரம்.